எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதல். விசேஷமாக இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற வசனம் பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனம். அருமையான வசனம். நீங்கள் நல்ல பைபிளை வச்சு தரைச்சி குடிச்சு அதை படிச்சிருங்க. என்ன சொல்லுது தெரியுமா? எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். என்ன அருமையான, இன்னைக்கு பாருங்க, உலகத்தில் சமாதானமே இல்லை. குடும்பத்தில் சமாதானம் இல்லை, புருஷன் பெண் ஜாதிக்குள்ளே சமாதானம் இல்லை, ரெண்டு பேரும் சண்டை போட்டு பிரிவினை, கசப்பு. எனக்கு தினமும் இமெயில் மூலமாக, கடிதங்கள் மூலமாக ஜனங்க தங்களுடைய ப்ரேயர் ரிக்வெஸ்ட், ஜெப விண்ணப்பங்களை அனுப்பும் பொழுது பார்த்தா அதில் முக்கியமானது குடும்ப வாழ்க்கையில் சிதறி போயிருக்கிறாங்க. அன்பற்ற நிலைமை. புருஷனை விட்டு மனைவி போகிறது, மனைவி விட்டு புருஷன் போகிறது, பிள்ளைகளை விட்டு பெற்றோர் போகிறது, பெற்றோரை விட்டு பிள்ளைங்க தூரமாக போகிறது, இதெல்லாம் பயங்கரமான காலம், இருள் நிறைந்த காலத்தில் வாழ்கிறோம். சமாதானமே இல்லை. ஆனால் இந்த வசனம் சொல்லுகிறது, உங்களை எப்படி ஆண்டவர் நிரப்புவாரா? எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானத்தால் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்து கொள்ளும்படி செய்வார். ஆண்டவர் செய்வார். யாருக்கு செய்வார் தெரியுமா? அவருக்கு பேர், ஆண்டவருடைய பேர் என்ன தெரியுமா? ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் அவருக்கு நிறைய பேர் வாசிக்கிறோம். அதில் ஒன்று சமாதான பிரபு. யாருக்கு கொடுப்பாராம்? சங்கீதம் இருபத்தி ஒன்பது பதினொன்று எனக்கு ரொம்ப அருமையான பிரியமான வசனம், நான் அடிக்கடி சொல்லுகிறது உண்டு. சங்கீதம் இருபத்தி ஒன்பது பதினொன்று சொல்லுகிறது, கர்த்தர் தமது ஜனத்துக்கு சமாதானம் கொடுத்து அவர்களை ஆசீர்வதிப்பார். இதுதான் முக்கியம். பைபிளை வாசிக்கும் பொழுது நான் எப்பொழுதும் சொல்கிறது, நிறுத்தி எங்கெங்கே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமோ அதை நல்லா கவனமாக வாசிக்கணும். கர்த்தர் நம்ம நேராக வாசிக்கக்கூடாது. கர்த்தர் தமது ஜனத்துக்கு சமாதான ஆசீர்வதிப்பான்னு வாசிக்காதீங்க. கர்த்தர் தமது ஜனத்துக்கு, அவருக்கு சொந்தமாகணும். ஏ சுவாமி, எனக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தினீரே, என் பாவங்களை எல்லாம் சுமந்து விட்டீரே, நான் இப்பொழுது சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை, என்னை மன்னியும், என்னை புது சிருஷ்டி ஆக்கும், எனக்கு புது வாழ்வை தாரும். நீங்கள் கேட்டிங்கன்னா என்ன ஆகுறீங்க? நீங்கள் அவருக்கு சொந்தமான ஜனமாக மாறுறீங்க. பாருங்க, இதாங்க ரட்சிப்பு. பெரிய காரியம் இல்லை. ரட்சிப்புன்னா கர்த்தருடைய ரத்தத்தால் ஆண்டவர் சிலுவையில் அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு சிந்தின அந்த ரத்தம், பரிசுத்த ரத்தம் நம்மை கழுவும் பொழுது நம்ம சுத்திகரிக்கப்படுகிறோம். அப்பொழுதுதான் நீதிமான் ஆகிறோம். நீதிமான் ஆகும் பொழுது நமக்கு என்ன நடக்குது பாருங்க. சங்கீதம் நூற்று பத்தொன்பது நூற்று அறுபத்தைந்துல என்ன வாசிக்கிறோம்? வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரல் இல்லை. வேதம் வாசிக்க ஆரம்பிங்க, ஆண்டவரோட பேச ஆரம்பிங்க. இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம். மூன்றாவது என்ன செய்துமா? எபிரேயர் பனிரெண்டு பதினாலில் இப்படி ஆண்டவருக்குள்ள நீங்கள் சமாதானத்தை பெற்றுக்கொண்ட பிறகு, அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்ற பிறகு என்ன செய்யணும் தெரியுமா? எல்லாரோடையும் சமாதானமாக இருக்கணும். சண்டை போடுறதே கிடையாது. அவங்ககிட்ட பேச மாட்டோம்.
என்ன பரிதாபம், இன்றைக்கு ஊழியர்கள் ஒருவருக்கு ஒருவர் சொல்லிக்கிறாங்க, அவங்க வந்தாங்கன்னா நாங்கள் வர மாட்டோம். எனக்கு அருமையான ஊழியர்களே, இந்த வெறுப்பெல்லாம் வைத்துக்கொண்டு ஊழியம் செய்யாதீங்க, ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்காதீங்க. ஆண்டவர்கிட்ட முதல்ல மன்னிப்பு கேட்டு, அந்த யார் இடத்துல வெறுப்பாக இருக்கிறீங்களோ அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டு அவர்களோட ஒப்புரவாங்க, அன்பாயிருங்க, சமாதானமாயிருங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், தேவன் அன்பாகவே இருக்கிறார். அதே போல நாமும் அன்போடு மன்னித்து மறந்து சமாதானமாய் அவரோடு இருப்போம். அப்படிப்பட்ட இந்த காரியங்கள் எல்லாம் நமக்கு ஆண்டவர் கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறார். இன்றைக்கு யார் யாருக்கு சமாதானம் இல்லை, யார் யார் குடும்பத்தில் பிரச்சனை, இருளில் இருக்கிறீர்கள், வாங்க வெளியே வாங்க. This is the time, இதுதான் கரெக்டான நேரம். நம்ம முழங்கால் படியிட்டு ஆண்டவர்கிட்ட அழ போகிறோம். என் பாவங்களை மன்னியும், என் பெருமையை மன்னியும், என் அகம்பாவத்தை மன்னியும், மனமேட்டி மன்னியும், ஒப்புரவாங்க, ஆண்டவரிடத்தில் ஒப்புரவாங்க. முதலாவது ஆண்டவர் சமாதானம் தருவார், உங்கள் உள்ளத்தில் சமாதானம் தருவார். ரத்தத்தால் கழுவி சுத்திகரித்து உங்களை ரட்சணியத்தால் அலங்கரித்து சமாதானம் தருவார். மற்றவர்களோடு சமாதானம், குடும்பத்தில் சமாதானம், எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? இந்த உலகத்திலேயே தேவனுடைய ராஜ்யத்தை நீங்கள் அனுபவிக்கலாம். இந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ள நாம் ஜெபிப்போமா? எங்கள் அருமை தகப்பனே, யார் யார் சமாதானம் இல்லாமல் புருஷன் மனைவி பிள்ளைகள் பெற்றோர் குடும்பத்தினர் இவர்களோடு சண்டை போட்டுக்கொண்டு, இன்னும் ஊழியர்கள் ஒருவருக்கொருவர் பெருமை, ஒருவருக்கொரு வீணான காரியங்களை சொல்லி குற்றம் கண்டுபிடித்து ஆண்டவரே ஒருவரை விட்டு பிரிந்திருக்கிறது, அன்பில்லாமல் இருக்கிறது, கசப்பை வைத்திருப்பதெல்லாம் நீர் மாற்றும். இப்பொழுது உம்முடைய வார்த்தை அவர்களை பேசட்டோம்ப்பா. அவர்களை தங்கள் இருதயங்களை திறந்து உம்முடைய சமூகத்தில் மன்றாடி ஆண்டவரே என்னை மன்னியும் என்று எல்லாரும் கேளுங்க, எல்லாம் கேளுங்க. முதலாவது ஆண்டவர் இரட்சகராக உங்களுக்குள்ளே வந்து உங்களுக்கு தேவ சமாதானம் வரணும். முதலாவது நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, கேளுங்க. இப்போ கேட்கிற நேரம், ஜெபம் பண்ற நேரம். ஆண்டு யார் யார் சமாதானம் இல்லாமல் இருக்கிறீங்களோ, நீங்கள் அதற்கு காரணமாக இருப்பீர்களானால் உடனே முழங்கால் படியிட்டு அழுது ஆண்டவரிடத்தில் ஒப்புரவாங்க. தேவ சமாதானத்தால் நிரம்பிக் கொள்ளுங்க. குடும்பத்திலே சமாதானம், மற்றவர்களோடு சமாதானம், ஆண்டவருடைய சமாதானம் நிறைந்திருப்பதாக. இந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவர் இப்பொழுது கொடுக்கிறார். ஆண்டவரே, இப்படி பிள்ளைகளை அப்படிப்பட்ட சமாதானத்தை நிரப்புவதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.